நன்றி தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே. இன்றைய எதிர்க்கட்சியினால் கொண்டு வந்த பிரேரணை உரிய காலத்தில் தேர்தலை நடத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்தும். உரிய காலத்தில் தேர்தலை நடத்த வேண்டும், மக்களாணையை பெற்று தான் நாட்டை ஆட்சி செய்ய முடியும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அதையும் பதிவு செய்து கொண்டு, குறிப்பாக ஒரு விடயம் தொடர்பாக இந்த சபையில் நான் நீதி அமைச்சருடைய கவனத்திற்கும் அரசாங்கத்திற்கும் கொண்டு வர நினைக்கிறேன். கடந்த அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் ஒன்று நீதி அமைச்சின் ஊடாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. 24-1213-614-052 என்ற அந்த அமைச்சரவை பத்திரம் நீதித்துறை அமைச்சினால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் நீதிமன்றத்தை விரிவாக்கம் செய்வதற்காக நீதிமன்ற வளாகத்திற்கு அருகிலுள்ள பயன்படுத்தப்படாத மன்னார் மாவட்ட கூட்டுறவு கட்டிடத்தை கையகப்படுத்தல் என்ற ஒரு அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே, நீதி அமைச்சருக்கும் அரசாங்கத்திற்கும் நான் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த கட்டிடம் என்பது கூட்டுறவு சபைக்கு சொந்தமான கட்டிடம். மன்னார் மாவட்ட கூட்டுறவு சபைக்கு சொந்தமான கட்டிடம். அந்த கட்டிடம் 1947ஆம் ஆண்டு ஏபி பொமிட் மூலம் அந்த காணி அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு 48ஆம் ஆண்டு கட்டிடம் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு 49ஆம் ஆண்டு அப்போதைய காலப்பகுதியில் இருந்த விவசாய அமைச்சர் பண்டா என்ற அமைச்சரினால் அந்த கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. திறந்து வைக்க பிற்பாடு மக்கள் வங்கி, இலங்கை வங்கி அந்த கட்டிடத்தில் வாடகைக்கு இருந்தார்கள். அதற்கு மேற்பகுதியில் ACCD என்னுடைய மாவட்ட காரியாலயம், அதே போல் கூட்டுறவு சபையினுடைய காரியாலயம், கூட்டுறவு ட்ரைனிங் சென்டராக அந்த கட்டிடம் நன்கு திறம்பட இயங்கி வந்தது. 1990ஆம் ஆண்டு அந்த கட்டிடத்தை இலங்கை இராணுவம் தன்வசம் கையகப்படுத்தியது. கையகப்படுத்தி 28 வருடங்கள் அந்த கட்டிடத்தை இராணுவம் முழுமையாக பாவித்து ஒரு யுத்த தளமாக அதை மாற்றி அமைத்து அந்த கட்டிடத்தை முழுமையாக பழுதடைய செயலிழக்க செய்தது இலங்கை இராணுவம். அதை தொடர்ச்சியாக வைத்திருந்தது. பின்பு 2018ஆம் ஆண்டு இதே பாராளுமன்றத்தில் நான் அப்போது இருந்த பிரதமர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் இந்த கட்டிடத்தை கூட்டுறவு சபைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கோரியதற்கு அமைவாக அந்த கட்டிடம் கூட்டுறவு சபைக்கு ஒப்படைக்கப்பட்டது. அந்த கட்டிடம் என்பது மன்னாரினுடைய மிக பிரதானமான நகர்ப்பகுதியில் இருக்கின்ற ஒரு கட்டிடமாக இருக்கிறது. மிகவும் இராணுவத்தினால் மிகவும் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அதை முழுமையாக கூட்டுறவு சபைக்கு செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஏனென்றால் அதை இராணுவம் தான் அந்த கட்டிடத்தை முழுமையாக பழுதாக்கியது. ஆனால் தற்பொழுது பயன்படுத்தப்படாத கட்டிடம் என்பதை நீதியமைச்சு கூறுவது முற்றிலுமான தவறு ஒன்று. இரண்டாவது, ஒரு மாகாண சபை முறைமை இருக்கிறது. அந்த மாகாண சபை முறைமையின் கீழ் இந்த கூட்டுறவு சபை மாகாண சபை அதிகாரத்துக்கு உட்பட்டிருக்கிறது. மாகாண சபைக்கு உட்பட்ட அதிகாரத்தில் இருக்கின்ற அந்த கூட்டுறவு சபையை மாகாணத்தினுடைய எந்த விதமான அனுமதியும் பெறாமல் அதை அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் அந்த காணியையும் கட்டிடத்தையும் ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சு பெற்றுக்கொள்வதென்பது ஒரு நியாயமற்ற அரசியல் ரீதியாக ஒரு அரசியல் செயல்பாட்டை அரசியல் ஜாப்பை மீறுகின்ற ஒரு செயல்பாடாக தான் நான் இதை பார்க்கின்றேன். குறிப்பாக 2018ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடைபெறாமல் இருக்கின்ற போது மாகாண சபைக்குட்பட்ட அதிகாரங்களில் மத்திய அரசாங்கம் நேரடியாக தலையிட்டு அந்த அதிகாரங்களை மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையின் பரிந்துரையின் பேரில் அல்லது ஜனாதிபதியின் பரிந்துரையின் பேரில் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு அதை பயன்படுத்த முனைகிறார்கள். அது கூட்டுறவு சபை கட்டிடம் மாத்திரமில்லை, வடமாகாணத்தில் இருக்கின்ற காணிகள் உட்பட இந்த செயல்பாடாகத்தான் இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் அரசியல் ஜாப்பு திருத்தம் கொண்டு வர வேண்டும். அரசியல் ரீதியாக அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும். பகிரப்படுற அதிகாரங்கள் மீளப்பெற முடியாத வகையில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த வடக்கு கிழக்கில் உள்ள அவர்களுடைய இறைமைக்குட்பட்ட அந்த செயல்பாடுகள்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක් last 2 minutes.
முழுமையாக பயன்படுத்த முடியும். இந்த ஒற்றையாட்சியை ஏன் எதிர்க்கிறோம் என்றால், அல்ல ஒற்றையாட்சி ஏன் இந்த எங்களுக்கு கேள்விக்குறியாக ஆபத்தாக இருக்கிறது என்று சொன்னால், இப்படியான செயல்பாடுகளை அந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற கூட்டுறவு சபை கட்டிடத்தை அங்குள்ள யாவர் ஆலோசனை, எந்தவித ஆலோசனையும் பெறாமல் மத்திய அரசாங்கம் அதை பெற முடியும் என்பதுதான் அந்த ஒற்றையாட்சியினுடைய தன்மையாக இருக்கிறது. அங்கிருக்கின்ற ஒரு மாகாண அதிகாரத்துக்கு உட்பட்ட அந்த அந்த திணைக்களத்துக்கு உட்பட்ட விடயத்தை அந்த திணைக்களத்தினுடைய அனுமதி இல்லாமல் பெற முடியாது. ஆகவே நீதியமைச்சு கௌரவ அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவர்கள் இதை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். நான் இந்த விடயம் தொடர்பாக ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கூட கொண்டு வந்திருக்கின்றேன். அதில் அவர் கூறியிருக்கிறார், ஜூடியே நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய வடிவமைப்பில் மன்னாரினுடைய இதய பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் அதிலே ஒரு கூட்டுறவு சபையோடு இணைந்து
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
මට තව විනාඩියක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා, ඩොක්ටර් කාලා ඉවර කරන්න එපා. මට විනාඩි 9 8යි තව තියෙනවා, විනාඩියක් තියෙනවා.
ගරු ඉතින් මං තියාගෙන මොනවා කරන්නද, මට වැඩක් නෑ. මම මේ හරියට කාලේ කළමනාකරණය කරගන්න ඕනේ, නැත්නම් මේක අවසන් කරන්න බෑ.
අරේ මට විනාඩි 8ක් තව හරියට ආව නෑ, මට වෙලාව යනවා.
හරි, ඔබතුමා කතා කරලා ඔබතුමා අවසන් විනාඩි මේ මිනිත්තු කීප යන්නේ.
විනාඩි තව තියෙනවා, ඒක ඩොක්ටර් කාලා කියනවා. நான் ஜனாதிபதியுடைய கவனத்திற்கு இதை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த கூட்டுறவு சபையுடன் இணைந்து கூட்டுறவு சபைக்கு வருமானம் ஏற்படுத்தி அந்த அந்த இடத்தில் மன்னார் நகரத்தை வரவேற்கின்ற விதமாக ஒரு அழகான கட்டிடம் அமையப்பெற வேண்டும் என்பது அங்குள்ள மக்களுடைய கூட்டுறவு சபையினுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆனால் எந்த விதமான ஒரு அனுமதியும் இல்லாமல் ஒரு அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற எந்தவித மாவட்ட செயலமோ பிரதேச செயலமோ கூட்டுறவு திணைக்களமோ மாகாண சபையோ எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் ஒரு நிலத்தை பெற்றுக்கொள்வதுதான் ஒற்றையாட்சியினுடைய உச்சகட்ட அபகரிப்பு. ஆகவே இந்த செயல்பாடுகள் இப்படியான செயல்பாடின் காரணமாகத்தான் எங்களுடைய மக்கள் அந்த ஒற்றையாட்சியை எதிர்க்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி.